அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் திடீர் கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக எந்தெந்த விஷயங்களில் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மீனராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமைவதற்கான யோகம் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகள்ல மாறுதல் ஏற்படுகின்றன. அப்படி ஏற்படக்கூடிய மாறுதல் பல நல்ல மாற்றத்திற்கும் சிறப்பான முன்னேற்றத்திற்கும் வழிவகை செய்யக்கூடிய வகையில் அமைகிறது. எனவே பல சங்கடங்கள் நீங்கி சிறப்பான வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக முதன்மை கிரகமாக உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். அவர் பெரும்பாலும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் ஆறிலும் பிற்பகுதியில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியன் மிகவும் சாதகமாக வலம் வருவதால் எண்ணிய காரியங்கள் அனைத்தையும் திறன்படவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் சிரமம் இல்லாமல் அத்தனை பணிகளையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகத்தை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சூரியனின் அமைப்பு காரணமாக பொருளாதார ரீதியாக வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் சிறப்பாக அமையும். உடல் நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் காரிய வெற்றி எளிதில் கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். எதை செய்தாலும் திட்டமிட்டு நன்கு சிறப்பான வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே பல தடைகளை விலக்கி சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போன்று சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் மீனராசிக்காரர்களுக்கு வலம் வருகிறார். எனவே மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சூரியன் சந்திரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் பல்வேறு வகையான கஷ்டங்கள் சிரமங்கள் விலகும். கடன் சார்ந்த தொல்லைகள் உட்பட மன வருத்தம் மற்றும் உறவுகளில் சந்தித்த விரிசல் போன்றவை சரிசாகக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த செப்டம்பர் மாதத்தில் நிறைவாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. ராசியின் அதிபதியான குரு பகவான் தைரியஸ்தானத்தில் இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் அந்த இடத்தில் நாற்பது சதவீதத்திற்கு மேல் கடந்து விட்டார். எனவே இனி வரக்கூடிய பல தருணங்கள்ல எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றி நிறைவாக அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக ராசியின் அதிபதியான குரு பகவான் பெற்று தருகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாகவும் மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையில முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையிலும் அமைவதற்கான யோகம் உண்டு. குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடம் ஏற்பட்ட மன வருத்தம், சங்கடம் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்களை சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் உண்டு. செவ்வாய் இந்த வேளையில் மிக வலுவாக சுகஸ்தானத்திற்குள் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாய் அர்த்தாஷ்டக செவ்வாயாக சஞ்சரிப்பதால் அவ்வளவு சிறப்பான நன்மை நிறைந்த விஷயங்களை நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது. எனவே உணர்ச்சி வசப்பட வேண்டாம். சில நேரங்களில் வயல் சார்ந்த பணிகள் சற்று கடுமையாக தான் இருக்கும். சோர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சூழ்நிலைகள் அமைந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. உடல்நல ஆரோக்கியத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக சற்று கூடுதல் கவனம் தேவை. கால்நடை வளர்ப்பு பராமரிப்பிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை அர்த்தாஷ்டக செவ்வாயாக இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. வித்யாகாரகரான புதன் ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கிறார். அவர் மிக வலுவாக ருணரோக சத்ரஸ்தானத்திலும் இந்த மாதத்தின் இறுதியில் சப்தமஸ்தானமாகிய ஏழில் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறாருங்க. வித்யாகாரகரான புதனின் உச்சம் என்பது பல்வேறு வகையில எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பூர்த்தி செய்வதற்கான யோகம் உண்டு. எனவே நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வு போன்றவற்றை எதிர்கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அவற்றில் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு மிக சிறப்பாக அமையும். அதிலும் குறிப்பாக புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்தால் நல்ல வேலை வாய்ப்பு எதிர்பார்த்தபடியே சாதகமாக அமையும். கல்வி ரீதியான பணிகளிலும் நல்ல வளர்ச்சியை நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. ராசிக்கு உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் முற்பகுதியில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ராசியின் உச்ச அதிபதி சப்தமஸ்தானத்தில் இருப்பதால் இந்த மாதம் முழுவதுமே பெரும்பாலும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அங்கு நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட பெரிய அளவிலான சிக்கல் இல்லை. ஆனால் இந்த மாதத்தின் இறுதியில் நீச்ச நிவர்த்தி பெற்று அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அஷ்டமத்தில் நுழைவதால் சில வாய்ப்புகள்ல தடையை சந்திப்பதற்கான சூழல் மீனராசிக்காரர்களுக்கு உருவாகலாம். ஆனால் முற்பகுதியில் எதிர்பார்க்கிறபடி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்தி கொண்டால் பிற்பகுதியில் ஏற்படக்கூடிய சில சங்கடமான நிகழ்வுகளையும் சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய யோகம் வலுவாக உண்டு. எனவே இந்த தருணத்துல சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்பதை ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மீனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளை மிக நுணுக்கமாக கையாளுவதற்கான வாய்ப்பு உண்டு. எவ்விதமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சூழல் இல்லை. இருந்தாலும் கூட உங்களுக்கு எதிராக மறைமுகமாக சூழ்ச்சி செய்தாலும் அது பெரிய அளவிலான பிரச்சனையோ தாக்கத்தையோ ஏற்படுத்தாது. சில சிக்கல்கள் ஏற்பட்டாலும் அந்த சிக்கல்கள் அனைத்தையும் சிறப்பாக கையாளுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக அமைகிறது. எனவே பல தடைகளை தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு உயர்வதற்கான யோகம் உண்டு. சப்தமஸ்தானமாகிய ஏழில் வித்யா கரகரான புதன் சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் மிக பெரிய அளவில் வெற்றிகரமாக அமையும். அங்கு மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைவதால் எதிர்பார்த்தபடி பல்வேறு வகையான சிரமங்கள் விலகுவதோடு எதிர்காலத்தை பற்றி அச்சம் நீங்கக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் அபரிவிதமாக பதிகிறது. எனவே பல்வேறு வகையில உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு தேடி வருவதோடு மட்டுமல்லாது திட்டமிடாத பணிகள்ல கூட நல்ல வளர்ச்சி நிறைவாக உண்டு. ஆனால் சாதகமற்ற அமைப்பில் ஜென்ம ராசியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராகு சில நேரங்கள்ல எதிர்பாராத சங்கடங்களை ஏற்படுத்தி விடுவார். எனவே பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டும். சனி வக்ரம் பெற்றிருப்பதால் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் மிக சிறப்பாக கிடைக்கும். இருந்தாலும் கூட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட சலுகைகள் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படலாம். முன்கோபத்தை தவிர்த்து இருக்கக்கூடிய சூழ்நிலையை அப்படியே கையாளுங்கள். எதிர்காலத்தில் மிக சிறப்பான மாறுதலையும் வளர்ச்சியும் நிச்சயமாக பெற்றுத்தரும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கிடைக்க வேண்டிய நிகழ்வுகள் அனைத்தும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் எதிர்பார்க்கிறபடி புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமையும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு மற்றும் சுக்கிரனின் அமைப்பு உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக அமைவதால் பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைவாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. இருந்தாலும் தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பெண்மணிகள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சாதகமற்ற கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது ராகு, கேது, செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் மிகவும் சாதகமற்ற அமைப்பில் வலம் வருவதால் இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு விலகி சுபிட்சமும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.